வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது தடம் யூடியூப் தளத்தின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கைகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு மகிழ்ச்சி தகவல், வங்கிக்கு வருகிறது பணம். டொலரின் பெறுமதியில் இன்று ஏற்பட்டுள்ள மாற்றம். தங்க விலையில் திடீர் மாற்றம், வாங்க உள்ளோருக்கு முக்கிய தகவல். யாழில் மீன்பிடிக்கச் சென்ற இரண்டு மீனவர்கள் மாயம். மது போதையில் அயல் வீட்டாரை அச்சுறுத்தும் நபர் கைது, யாழில் சம்பவம். அம்பாறையில் காட்டு யானை தாக்கி ஒருவர் பலி. இனி விரிவான செய்திகள். இலங்கை மத்திய வங்கி இன்றைய நாளுக்கான நாணய மாற்று விகிதங்களை வெளியிட்டுள்ளது. அதன்படி அமெரிக்க டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூற்று தொன்னூற்று இரண்டு ரூபா ஐம்பத்தி நான்கு சதமாகவும் விற்பனை பெறுமதி முன்னூறு ரூபா தொன்னூற்றி ஐந்து சதமாகவும் பதிவாகியுள்ளது. ஸ்டெர்லிங் பவுன் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி முன்னூற்று எழுபத்தி ஆறு ரூபா எண்பத்தி நான்கு சதமாகவும் விற்பனை பெறுமதி முன்னூற்று தொன்னூற்று ஒரு ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. யூரோ ஒன்றின் கொள்முதல் பெறுமதி முன்னூற்று பதினாறு ரூபா ஐம்பத்தி இரண்டு சதமாகவும் விற்பனை பெறுமதி முன்னூற்று இருபத்தி ஒன்பது ரூபா இருபத்தி ஒன்பது சதமாகவும் பதிவாகியுள்ளது. கனேடிய டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூற்று இரண்டு ரூபா பூஜ்ஜியம் ஒரு சதமாகவும் விற்பனை பெறுமதி இருநூற்று பத்து ரூபா அறுபத்தி எட்டு சதமாகவும் பதிவாகியுள்ளது. ஆஸ்திரேலிய டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி நூற்று எண்பத்து மூன்று ரூபா இருபத்தி ஒரு சதமாகவும் விற்பனை பெறுமதி நூற்று தொன்னூற்று இரண்டு ரூபா ஐம்பது சதமாகவும் பதிவாகியுள்ளது. சிங்கப்பூர் டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூற்று பதினேழு ரூபா அறுபத்தி ஆறு சதமாகவும் விற்பனை பெறுமதி இருநூற்று இருபத்தி ஏழு ரூபா நாற்பத்தி ஐந்து சதமாகவும் பதிவாகியுள்ளது. இலங்கையில் தங்கத்தின் விலையானது கடந்த சில மாதங்களாக சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. கடந்த சில தினங்களாக தொடர்ச்சியாக அதிகரித்த தங்க விலையானது இன்று மீண்டும் அதிகரித்துள்ளது. இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது எட்டு லட்சத்து எண்பத்தி ஐயாயிரத்து எழுநூற்று ஐம்பத்து மூன்று ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு இருபத்தி நான்கு கேரட் தங்க கிராம் முப்பத்தி ஓராயிரத்தி இருநூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தி நான்கு கேரட் தங்க பவுண்ட் ரெண்டு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தி இரண்டு கேரட் தங்க கிராம் இருபத்தி எட்டாயிரத்தி அறுநூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் இருபத்தி இரண்டு கேரட் தங்க பவுண்ட் ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஒன்பதனாயிரத்தி இருநூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் இருபத்தி ஒரு கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை இருபத்தி ஏழாயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தி ஒரு கேரட் தங்க பவுன் இன்றைய தினம் ரெண்டு லட்சத்தி பதினெட்டாயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த பதினைந்தாம் தேதி மாலை மூன்று மணிக்கு ஊர்காவற்துறை கண்ணகை அம்மன் இறங்கு தளத்தில் இருந்து தோமஸ் டக்ளஸின் படகில் இரண்டு மீனவர்கள் மீன்பிடிக்க சென்றனர். ஆனாலும் அவர்களில் எவரும் இன்னும் கடலுக்கு திரும்பவில்லை என யாழ்ப்பாண மாவட்ட நீரியல் வள திணைக்களத்தின் உதவி பணிப்பாளர் ஜே சுதாகரன் தெரிவித்துள்ளார். காணாமல் போன மீனவர்களை தேடும் பணிகள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகின்றது.
யாழ் வடமராட்சி கிழக்கு அம்பன் பகுதியில் நபரொருவர் தினமும் மதுபோதையில் அயல் வீட்டாரை அச்சுறுத்தி வருவதாக பெண்ணொருவர் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்ததை அடுத்து சந்தேக நபர் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். வீட்டிற்கு தினமும் மதுபோதையில் வரும் நபர் பெண் பிள்ளைகள் இருக்கும் அயல் வீட்டாரை தகாத வார்த்தைகளால் திட்டி அச்சுறுத்தி வருகின்றார். மதுபோதையில் தினமும் அயல் வீட்டாரை அச்சுறுத்தி அநாகரிக செயற்பாடுகளில் சம்பந்தப்பட்டவர் ஈடுபடுவதால் உயிருக்கு பயந்து பாதிக்கப்பட்ட பெண் நடவடிக்கை எடுக்குமாறு மருதங்கேணி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்தார். இதனை அடுத்து இன்று சந்தேக நபர் மருதங்கேணி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த மருதங்கேணி போலீசார் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அம்பாறை உகன போலீஸ் பிரிவுக்குட்பட்ட திசப்புர பிரதேசத்தில் காட்டு யானை தாக்கி ஒருவர் உயிரிழந்துள்ளதாக உகன போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் நேற்று காலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் உகன திசப்புர பிரதேசத்தைச் சேர்ந்த ஐம்பத்தி ஏழு வயதுடையவர் எனவும் போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்த நபர் தனது வீட்டின் பின்புறத்தில் உள்ள வாழை மரத்திலிருந்து வாழைத்தார் ஒன்றை வெட்டச் சென்ற போது காட்டு யானை தாக்கி படுகாயமடைந்துள்ளார். காயமடைந்தவர் அம்பாறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக மட்டக்களப்பு வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட பின்னர் சிகிச்சை பலன் இன்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். குறைந்த வருமானம் கொண்ட எழுபது வயதுக்கு மேற்பட்ட பயனாளிகளுக்கு அரசாங்கம் வழங்கி வரும் மூவாயிரம் ரூபாய் முதியோர் கொடுப்பனவு தொகையை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் முதல் காணப்படும் நிலுவைத் தொகையுடன் வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அதற்கமைய மார்ச் இருபதாம் தேதி முதல் தொடர்புடைய கொடுப்பனவுகள் வழங்கப்படும் என அறிவித்தல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தை தேசிய முதியோர் செயலகத்தின் பணிப்பாளர் சத்துர மிகிதும் அறிக்கையொன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளார். குறித்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கையில், அஸ்வெசும பெறும் முதியோர்களுக்கு குறித்த கொடுப்பனவானது நலன்புரி சபையூடாக பற்றுச்சீட்டூடாக நேரடியாக அஸ்வெசும வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும். அதற்கமைய இதுவரை உதவித்தொகை பெறாத குடும்பங்களில் உள்ள முதியவர்களுக்கு மாத்திரம் மார்ச் இருபதாம் தேதி தொடக்கம் தபால் அலுவலகம் மற்றும் உப தபால் நிலையங்கள் மூலம் நிலுவையில் உள்ள கொடுப்பனவுகள் உள்ளிட்டவற்றை செலுத்த தேவையான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இதன் மூலம் பின்தங்கிய பிரதேசங்களில் உள்ள பயனாளிகள் எவ்வித சிரமமும் இல்லாமல் பணத்தை பெற முடியும் என அவர் மேலும் தெரிவித்தார். இத்துடன் இரவு நேர செய்திகள் யாவும் நிறைவடைந்தன. தொடர்ந்தும் செய்திகளை தெரிந்து கொள்ள எமது தடம் யூடியூப் தளத்துடன் இணைந்திருங்கள். நன்றி. குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு மகிழ்ச்சி தகவல். வங்கிக்கு வருகிறது பணம். டொலரின் பெறுமதியில் இன்று ஏற்பட்டுள்ள மாற்றம். தங்க விலையில் திடீர் மாற்றம். வாங்க உள்ளோருக்கு முக்கிய தகவல். யாழில் மீன்பிடிக்கச் சென்ற இரண்டு மீனவர்கள் மாயம். மது போதையில் அயல் வீட்டாரை அச்சுறுத்தும் நபர் கைது. யாழில் சம்பவம். அம்பாறையில் காட்டு யானை தாக்கி ஒருவர் பலி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.